ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை கார்த்திகை மாதத்தினுடைய தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்கு. வராஹி அம்மன் வழிபாடுகள்ல பஞ்சமி திதியானது சிறப்பான ஒரு வழிபாடு. குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திதியிலையும் அந்தந்த தெய்வங்களுடைய வழிபாடு நமக்கு அதீத பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. நாளை இரவு ஒன்பது நாற்பத்தி ஒரு மணி அளவில் இந்த திதியானது நீடித்திருக்கிறது. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை எட்டாத தூரத்திற்கு அடித்து விரட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வழிபாடை நீங்க செய்தாலே போதும். தொடர்ந்து எட்டு வாரங்கள் இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு செய்தாலே போதும். எப்பேற்பட்ட பண கஷ்டங்களாக இருந்தாலும் அது நம்மை விட்டு நீங்குவதோடு இல்லாம வராகி அம்மனுடைய அருளானது நம் வீட்டில் நிலைத்தும் இருக்கும். இந்த உலகத்திற்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான் வராகி அம்மன். அந்த அம்பாளை பக்தியோடு எவர் ஒருவர் வழிபாடு செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பதில் இவளுக்கு நிகரானது இவள் மட்டுமே என்று சொல்லலாம். பார்ப்பதற்கு உக்கிரமாக இருந்தாலும் இந்த அம்பாளுடைய மனசு எப்பொழுதுமே குழந்தை போன்றது. பாசத்தோடு நீங்கள் வேண்டி விரும்பி எதை கேட்டாலும் அந்த வரத்தினை அள்ளி கொடுத்து விடுவாள். ஆனால் உங்களுடைய மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காமல் கள்ளம் கபடம் இல்லாம நன்மைக்காக எதை விரும்பி கேட்கின்றீர்களோ அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் ஒரு துளி அளவும் சந்தேகம் கிடையாது. தவறு செய்பவர்களுக்கு முதலில் தண்டனை கொடுப்பவளும் இவள் மட்டுமே. இந்த வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்வது, எந்த மந்திரத்தை சொல்லி அவளது மனதை குளிர வைப்பது என்பதை பற்றி இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம பண கஷ்டம் போக்குவதற்காக இந்த அம்மனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும் பார்க்கலாம். வராகி அம்மனை தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம் என்று ஏற்கனவே நாம நிறைய பதிவுகளை கொடுத்திருக்கோம். உங்களுக்கு வீட்டில் அந்த அம்மனுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்ய மனதில் சிறிய உறுத்தல் இருந்தா கூட மன சங்கடத்தோடு இந்த அம்பாளை வைத்து வழிபாடு செய்யாதீங்க. நீங்கள் ஏற்றி வைக்கும் தீபத்தை வாராகி அம்மனாகவே நினைத்து இந்த பூஜையை மன திருப்தியோடு செய்தாலே போதுமானது. நாளை வராகி அம்மனுடைய வழிபாடு மாலை ஆறு மணிக்கு மேலே செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு நேர வழிபாடு என்பது இந்த அம்பாளுக்கு உரிய சிறப்பு வழிபாடுன்னே சொல்லலாம். வராகி அம்மனுடைய படம் வைத்திருந்தால் அதை நன்றாக பன்னீரால தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து செவ்வரளி மலர்களால அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி உங்ககிட்ட அம்மனுடைய படம் இல்லாம சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஐந்து பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. உங்களால முடிந்தால் ஐந்து பொருட்களுக்கு மேல நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஐந்தாவது செய்து நீங்க வழிபாடுகளை செய்யலாம். என்னிடம் படம் சிலை எதுவுமே இல்லை என்பவர்கள் அகல் விளக்கை மட்டும் ஏற்றி வைத்து இந்த அம்மனை வழிபட்டாலே போதும். ஒரு சிறிய மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க.
கருநீல நிறத்துல சதுர வடிவத்துல ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா வெண்கடுகை போட்டு சிறிய முடிச்சு போல கட்டி மண் அகல் தீபத்துல வச்சு இந்த முடிச்சின் மேல நல்லெண்ணெய் ஊற்றி இந்த முடிச்ச தீபமாக நாம ஏற்றலாம். வீட்டிலேயே இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். உங்க வீட்டில் நீங்க வழிபட முடியாது அப்படிங்கிற பட்சத்துல பக்கத்துல வராகி அம்மனுடைய ஆலயம் இருந்துச்சுன்னா அங்க போயிட்டு கூட நீங்க வழிபாடுகளை செய்யலாம். இந்த பூஜையை செய்யும் போது வராகி அம்மனுக்கு பிடித்தமான மரவள்ளி கிழங்கை நெய்வேத்தியமாக வைக்கலாம். மரவள்ளி கிழங்கு கிடைக்காதவர்கள் வெண் பூசணியை வாங்கி அதை வேக வைத்து சாதத்தோடு கலந்தும் நீங்க வைக்கலாம். இந்த முறையில் நாளை தேய்பிறை பஞ்சமி திதியில வழிபடுங்க. அப்படி உங்களால இந்த நேரத்துல இந்த முறையில நீங்க வழிபட முடியாட்டியும் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். அதாவது வெண்கடுகு தீபத்தை நீங்க சனிக்கிழமை தோறும் ஓரை நேரத்துல ஏற்றி வழிபாடுகளை செய்தீர்கள் அப்படின்னா நல்லதொரு பலன்களை காண முடியும். சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள செய்யுங்க. முடியாதவங்க இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். அப்படி உங்களால வந்து சனிக்கிழமை தோறும் இந்த பூஜையை செய்ய முடியும் அப்படின்னா எட்டு வாரங்கள் நீங்க செய்யலாம். அப்படி உங்களால சனிக்கிழமைகள்ல செய்ய முடியாட்டியும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிகள்ல இந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடுகளை செய்யலாம். கண்டிப்பா வராகி அம்மனுக்கு உரிய இந்த நாட்கள்ல நாம இந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும் பொழுது அந்த வழிபாட்டிற்கு உரிய பலன் வந்து நிச்சயமா நமக்கு கிடைக்கும். குறிப்பா சனிக்கிழமைகள்ல இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடலாம். இல்ல என்னால இதை தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கிற பட்சத்துல ஐந்து அகல் விளக்குல நீங்க பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாதாரணமாக தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும். இழந்த செல்வமாக இருக்கட்டும், பொன் பொருள் இவை எல்லாத்தையுமே மீட்டு தரும் சக்தி இந்த பூஜைக்கு உண்டு. சனிக்கிழமைகள்ல நீங்க செய்யுங்க. தவற விட்டுட்டீங்கன்னா தேய்பிறை நாட்கள்ல இந்த வழிபாடுகளை நீங்க செய்யலாம். வாழ்க்கையில உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். தீராத மன கஷ்டம், துன்பங்கள், க வேதனைகள் இவை அனைத்திலிருந்தும் கூடிய விரைவில் வெளிவரும் வழியை அந்த அம்மன் உங்களுக்கு காட்டி கொடுப்பாள். கடன் பிரச்சனைக்கு சீக்கிரத்திலேயே விமோச்சனம் கிடைத்துவிடும். எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை நம் மனதார உச்சரித்தாலே அந்த மந்திரத்திற்குண்டான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி அம்மனுடைய மூல மந்திரம் ஓம் க்ளீம் வாராக முகி கிரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கிரி தனம் வர்ஷ ஸ்வாகா. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை முடிஞ்ச வரைக்கும் நூத்தி எட்டு முறை உச்சரிக்கலாம். முடியாதவர்கள் மூன்று முறை உச்சரித்து மனதார வேண்டிக் கொண்டாலே போதும், உடனே தருவாள் வாராகி அம்மன். தூய்மையான மனதையும் உண்மையான பக்தியும் கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பூஜையை அவர்கள் செய்தார்கள் அப்படின்னா கைமேல் உங்களால் பலன்களை காண முடியும். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை நாளை இது போல செய்து பாருங்க. நிச்சயமா அம்மனுடைய அருளானது கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.